போச்சுதா? சூரரை போற்று, சூரரை போற்றுலும் இதே மாதிரி தான் கதாநாயகன் வந்து பிராமணங்கிறனால அதை மாற்றி அதை தீகா கும்பல்னு சொல்லிட்டு திரிச்சிட்டு போனாங்க. அந்த படமும் பெருசாக ஓடலை. அப்புறம் தொடர்ந்து அந்த படங்களை நீங்கள் பாருங்கள், எதற்கும் அந்த படத்தினுடைய அதாவது ஜெய்பீம்ங்கிற படத்தில் இவ்வளோ சர்ச்சைகள், இவ்வளோ பிரச்சனைகள், எதிர்ப்புகள் இதெல்லாம் வந்ததுனால நான் எதுக்கும் துணிந்தவனு அந்த டைமில் தான் டைட்டில் வச்சாங்க. அது வரைக்கும் அந்த படம் அண்டர் ப்ரொடக்ஷன்லேருந்து டைட்டிலே வைக்கல. சன் பிக்சர்ஸ் ரிலீஸ்ன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து டைட்டிலே வைக்கல. ஆனால் அதுக்கு பிறகு என்ன பண்ணா எதுக்கும் துணிஞ்சவன். இப்படி வன்மத்தையே கக்கி இந்துக்களுக்கு எதிராகவும் தேசத்துக்கு எதிராகவும் தான் நான் நிற்பேங்கிற மாதிரியான ஒரு இதில் வந்து துணிஞ்சு பண்ணினாரு சூர்யா. அதனுடைய விளைவு வந்து இப்போ அறுவடை பண்ணுறாரு. உண்மையிலேயே நல்லா நடித்தாலும் உண்மையிலேயே நிறைய மெனக்கெட்டாலும் வேஸ்ட்டாக கடைசியில் வந்து எல்லாரும் என்ன சொல்லிட்டு போயிட்டாங்க தெரியுங்களா? கடைசியில் வந்து அவங்க சூர்யாவுக்கு தம்பி கார்த்தி வராரு, அவரோட போர்ஷன் சூப்பராக இருக்குது, <laughs> கேவலப்படுத்திட்டு போயிட்டாங்க. சூர்யாவை கேவலப்படுத்தி விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி ஆகி போச்சு இந்த படத்தில். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பண்ணுன முன்னாடி செய்த அந்த இதனுடைய பலனை இப்போ நீங்கள் அனு அனுபவிக்கிறீங்க, அறுவடை பண்ணுறங்கிறது. அந்த டைரக்டர் என்ன பண்ண நினைக்கிறீங்க? வேட்டைங்கிற படத்துக்கு அவர் தான் டைரக்டர். அந்த படத்தை வந்து பூஜை போட்ட அன்னைக்கே நான் வந்து இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டு விமர்சனம் பண்ணேன், க எதிர்ப்பை பதிவு பண்ணேன். ரஜினிகாந்துக்கு இதெல்லாம் தெரியாரா? அந்த ஆள் ஏன் இதில் போய் சம்மந்தப்பட்டார்? இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்து எல்லோருக்குமான ஒரு நடிகராக இருந்துட்டு இந்த படத்தில் விட டைரக்டர்னு தெரியுது, ஊரில் என்ன டைரக்டராக இல்லை, இவருக்கு என்ன காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி அந்த டைரக்டர் இதுலேயும் வந்து மோடிக்கு எதிரானது எதிரானது இந்த நீட்டுக்கு எதிரானது, இல்லைன்னா அந்த வெளிநாட்டில் இருந்து தான் அந்த காடுவல் தான் வந்து நமக்கு கல்வி போதிச்சான், வள்ளுவர், கம்பர், இளங்கோவடிகள் இவங்களுக்கெல்லாம் கூட அந்த நாய் தான் வந்து வெள்ளைக்காரன் தான் வந்து கல்வி போதிச்சாங்கிற மாதிரியான ஒரு சித்தாந்தத்தை இன்னைக்கு இங்கே சொல்லிட்டு நடக்கிறாங்கல்ல, இதை படத்தில் ஓப்பனிங்லேயே அதான் வரும். அதே மாதிரி வெறித்தர மத வெறியில உச்சத்தில் போய் தான் இதுலேயும் இந்த விரோதத்தை கக்கியிருப்பாங்க சார். அதில் பாருங்க, கன்னியாகுமரிக்கு ஷாட்டு வச்சிருப்பாங்க, கன்னியாகுமரிக்கு சீன் வச்சிருப்பாங்க, கன்னியாகுமரியை காணிக்கிற மாதிரி. அதில் நீங்கள் உள்ள பாருங்க, விவேகானந்தர் ராக்கை அப்படியே கட் பண்ணி தூக்கியிருப்பாங்க, உள்ள வராது. ஆனால் வந்து திருவள்ளுவர் அப்படியே காணிச்சு அப்படியே நீங்கள் பாருங்க, அதில் இருக்கக்கூடியது கன்னியாகுமரினாலே கன்னியாகுமரி குமரி பகவதியன் அம்மன் கோவில் தான். அந்த கோயிலே உள்ள ஃப்ரேமில் வராது. ஆனால் கோவில் அந்த கோயிலுக்கு எங்கேயோ இருக்கக்கூடிய சர்ச்சை வந்து மேலே வந்துடும். இப்படியெல்லாம் திட்டமிட்டு அழகாக இப்படியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. உள்ளாலே நீங்கள் பாருங்கள், நிறைய விஷயங்கள் இதை மாதிரி. நான் இப்போ சொன்ன ஒரு துளி தான் சொன்னேன். படம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறல. முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாயை ஏதோ தயாரிப்பில் இருந்த, அதாவது செலவில் தயாரிக்கப்பட்ட படம் முதலீடு. ஆனால் அந்த படம் வந்து இரநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே அது ஓடலை. அதே சமயத்தில் வந்து தேசியத்தை வலியுறுத்தி தேச பக்தியை வ வலியுறுத்தி வந்த படம் தான் வந்து அமரன். அந்த படம் இப்போ தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்குது தியேட்டரில். அது கூட வந்த படம், அதுக்கு முன்னாடி வந்த படம் எல்லாம் அவுட்டு, எல்லா படமும் தியேட்டரை விட்டு தூக்கிட்டாங்க. ஆனால் அமரன் படம் இன்னைக்கு வரைக்கும் கொடி கட்டி பறதுன்னா ஒரே காரணம், தேசியத்தை அது போற்றுது, தேசியவாதிகள் கொண்டாடுறாங்க. அதனால தான் வந்து இது பிடிக்காம இந்த முஸ்லீம் மதவெறி கும்பல்களெல்லாம் வந்து இந்த பிஸ்மின்னு ஒருத்தன் கிடக்குறான், அவனெல்லாம் நீங்கள் எப்படி எந்த அடிப்படையில் இந்துக்கள் வந்து அவனுடைய விமர்சனத்தெல்லாம் பார்க்குறாங்க, ஆதரிக்கிறாங்கன்னு எனக்கு புரியலை. முழுக்க விஷம், முழுக்க முழுக்க விஷம். காஷ்மீரில் உள்ள பயங்கரவாதிகளெல்லாம் வந்து போராளிகளாம். இவங்களெல்லாம் பிடிச்சி முத கா பாகிஸ்தானுக்கு அனுப்பியிருக்கணும். அதை செய்யாமல் விட்ட தப்புனால நடந்த விஷயம்னு தான் நான் பார்க்குறேன். இந்த மாதிரி வந்து இந்த தேச துரோக கும்பல்களுக்கு மூடு விழா நடத்தக்கூடிய அளவில் வருங்க சினிமா துறையிலையும் அந்த மாதிரிப்பட்ட ஒரு சினிமாக்கள் எடுக்கிற படங்களில் உள்ள விஷயங்கள், அது வெற்றி மாறனா அந்த வெற்றி மாறனா இருந்தாலும் சரி தான், எந்த மாறனா இருந்தாலும் எல்லாருடைய படங்களும் இதே மாதிரி தான் அடி வாங்கிட்டே போகுது. பா ரஞ்சித்தோட படம் கடைசி படம் தங்கலான் என்ன லட்சணத்தில் போச்சுது, அற்று புலா போச்சுது, மொத்தமாக ஊற்றிக்கிட்டு. மிகப்பெரிய நடிகர், மிகப்பெரிய நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார், மெனக்கட்டார், எல்லாம் சரிதான், படம் ஊற்றிக்கிட்டே முழுக்க முழுக்க நீங்கள் வந்து வன்மத்தையே வதச்சிட்டு போனீங்கன்னா எப்படி இருக்கும்? கொஞ்சம் உண்மையை பேசி நீங்கள் வந்து உண்மையை சொல்லுங்க, நீங்கள் உண்மையை சொல்லுங்க. பரியேறும் பெருமாள் நீங்கள் வந்து அந்த படத்தில் விஷத்தை கக்கியிருந்தா கூட நீங்கள் வந்து உண்மையை தழுவி நீங்கள் அதை உண்மையை ஒத்து போகிறதுனால அதையும் வந்து நீங்கள் எந்த தேவர் ச முக்குலத்தோர் சமுதாயத்தை தான் அதில் வந்து டார்கெட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் உள்ளவங்களும் படத்தை பார்த்து கொண்டாடினாங்களா இல்லையா? இப்போ ஏன் அவங்க படத்தை கொண்டாட மாட்டேங்கிறாங்க? நீங்கள் தயாரித்த படமாக இருந்தாலும் சரி, நீங்கள் டைரக்ட் பண்ண படமாக இருந்தாலும் சரி, தப்பி மயிர் இலையில அப்படி தப்பி போகிற படம் வாழை. அது ஓடிடிக்காக வேண்டி எடுத்த படம். அதை ரெட் ஜெயிண்ட் வந்து கடைசியில் ரிலீஸ் பண்ணாங்க. மயிர் இலையில தப்பிச்சு போச்சு. அது ஏதோ ஒரு இதில் கடைசி ஒரு <laughs> வாய்ப்பாக ஏதோ மாரி செல்வராஜுக்கு அமைஞ்சிருக்குங்கிறதான் ஒரு திரைத்துறை சார்ந்த என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. சினிமா துறையில் அதே மாதிரி பாருங்க, ரொம்ப குறைந்த முதலீட்டில் எடுத்த படம் வந்து எடுத்த ஒரு படம் தான் வந்து திரௌபதி. மிகப்பெரிய ஒரு வெற்றி படம், பதிமூணு கோடி ரூபாய்க்கு வசூல் பண்ணிச்சு. அறுபத்தஞ்சு லட்ச ரூபா தாங்க அந்த படத்தினுடைய மொத்த தயாரிப்பு செலவே. அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு எடுத்த படம் வந்து பதிமூணு கோடி ரூபாய்க்கு வசூல் ஆகுது அப்படின்னு சொன்னால் அதுதாங்க மிகப்பெரிய வெற்றி. அது நீங்கள் நூ முந்நூறு கோடி ரூபாய்க்கு இப்போ நூற்றம்பது முந்நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு படத்தை எடுத்துட்டு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு வசூலாச்சுன்னு சொல்றதுலையோ, இல்லைன்னா நூறு கோடி ரூபாய்க்கு படத்தை எடுத்துட்டு ஐம்பது கோடி ரூபாய்க்கு வசூலாச்சுன்னு சொல்றதுலையோ லாபம் கிடையாது. அது வசூல்ல இதை விட பெருசு தான். பதிமூணு பெருசா ஐம்பது கோடி பெருசா அப்படின்னா ஐம்பது கோடி தான் வசூல்ல பெருசு. தயாரிப்பு எவ்வளவு அது முக்கியம் இல்ல. அறுபத்தஞ்சு லட்சத்துல தயாரிச்சுட்டு நீங்க பதிமூணு கோடி ரூபாய் வசூல்னா ருத்ர தாண்டவம், இந்த அதாவது தேசியத்தை தே தேச பக்தர்களுக்கான படம்னு வச்சுருங்க, தேசியவாதிகளுக்காக எடுத்த படம் ருத்ர தாண்டவம். படத்துல சில சின்ன சின்ன குறைகள் நிறைய சொல்லுவாங்க, இருந்தாலும் கூட ருத்ர தாண்டவம் உண்மையிலே நல்லா ருத்ர தாண்டவம் ஆடிட்டு போன மாதிரியான ஒரு வசூலை பண்ணி கொடுத்துச்சு. பதினாறு பதினெட்டு கோடி அது அது வசூல் பண்ணி கொடுத்துச்சு. அப்ப இது எல்லாமே வெற்றிகரமான ஒரு படங்கள். அப்ப தேசியத்தை மையப்படு கிடுகுன்னு ஒரு படங்க. அந்த படத்தை வந்து தியேட்டரே ரிலீஸ் பண்ணலைங்க, யூடியூப்ல ரிலீஸ் பண்ணாருங்க. அது அவர் செலவு பண்ணதை விட கூடுதல் அப்பவே வந்துட்டு அவருக்கு யூடியூப்ல நன்கொடையாளர்கள், நம்மளை மாதிரி ஆட்கள் நன்கொடையை கொடுத்ததன் மூலமாகவே அவங்க செலவு பண்ணதை விட தாண்டி, சரியான புள்ளி விவரம் எனக்கு தெரியாது, தாண்டி அதிகமாகவே அவங்க கிடைச்சி வசூலாகி போச்சுது. இன்னும் சொல்ல போனால் அதுதான் மிகப்பெரிய வெற்றின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி தே நீங்கள் ஆனால் இன்னொருத்துக்கும் மேக்கிங்லலாம் ரொம்ப கம்மியான ஒரு இதில் தான் இருக்கும். படம் வந்து மேக்கிங்லாம் ரொம்ப சுமாரான ஒரு இதை தான் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இருந்திருக்கும். ஆனால் அந்த படம் வந்து எல்லாரும் ஆதரிச்சாங்களே, கொண்டாடுனாங்களே. எப்படி கொண்டாடுறாங்க? ஒரு யூடியூப்ல உள்ள ஒரு படத்தை இவ்வளோ பேர் பார்த்து கொண்டாடி இவ்வளோ பேர் நன்கொடையெல்லாம் கொடுத்து ஐயாயிரம் பத்தாயிரம்னு கொடுத்து ஒருத்தரை வந்து கரை சேர்க்கிறாங்க, வாழ வைக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இது. அப்போ அதுக்கு காரணம் வந்து அந்த தேசிய சிந்தனை, தேசிய சிந்தனை, தேசியவாதிகளினுடைய ஆர்வம் அப்படி. அதே சமயத்தில் இந்த மாதிரி தேசத்துக்கு எதிராக, இந்து மதத்துக்கு எதிராக, பிராமணனுக்கு எதிராக இனிமேல் நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா ஓடாதுங்கிறத தான் திருப்பியும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காங்க. இதில் கடைசியாக ஒரே ஒரு தகவல் நான் வந்து இதில் சொல்ல வேண்டியது விடுபட்டு போச்சு. என்ன அப்படின்னா, சூர்யா வந்து ட்ரை பண்ணது வந்து ராஜமௌலியினுடைய படங்களை பார்த்து தான். அதில் வந்து வரக்கூடிய படங்களெல்லாம் ராஜமௌலி எடுத்த படங்கள் நீங்கள் எந்த படத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம நாட்டு கலாச்சாரத்தில் தாங்கி நிற்கும் அந்த படங்கள் எல்லாமே. அவருடைய படங்கள் எல்லாமே நம்முடைய கலாச்சாரத்தை வலியுறுத்தி அது பிரம்மாண்டமான படங்களா, ஈயை தவிர அதுக்கு பிறகு வந்த படம் நான் ஈ அந்த படத்தை தவிர மற்ற படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிரம்மாண்டமான படங்கள், பல வருஷங்கள் வந்து தயாரிப்பில் இருக்கும். ஆனால் படத்தை வெளியே கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய வரலாற்று பின்புலமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய உயரத்துக்கு நம்மளை கொண்டு போயிட்டு அந்த மாதிரி அது கிராஃபிக்ஸாக இருந்தாலும் விஎஃப்எக்ஸ் எஃபெக்ட் என்னத்தை வேணால் சொல்லுங்க, ஆனால் நம்மளை ஒரு பிரம்மாண்டத்துக்கு உள்ளால நம்மளை பிரமிக்க வச்சுட்டார். அப்போ ஒரு வரலாற்று பின்புலத்தில் உள்ள ஒரு சப்ஜெக்டை எடுத்துட்டு வந்தா அதை இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு இதில் நம்ம காணிச்சோம் அப்படின்னா அது வந்து உலக அளவில் மிகப்பெரிய அளவில் கொண்டாடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்ட ஒரு கதை தான் கங்குவா. கங்குவாவுக்கு ரசிகர்கள் தேசியவாதிகள் எல்லாரும் சேர்த்து சங்கு ஊதிட்டாங்கன்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துணுக்கு செய்தி நான் இதில் சொல்லணும். சூர்யா வந்து மும்பைக்கு குடிபெயர்ந்து போயிட்டார். அவங்க அதுக்கு வந்து சோ ஜோதிகாவும் இவங்களும் சேர்ந்து தான் போனாங்க. அதுக்கு வந்து அவங்க ஜோதிகா குடும்பம் மாப்பிள்ளையும் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சொன்ன காரணம் வந்து எங்களுக்கு படிப்பு வந்து அங்கே அங்கே தான் நல்ல கல்வி இருக்குது அப்படின்னா tamilnadu டில் நிறைய நல்ல கல்வி இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரியா? அங்கே தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்தை கொண்டு தான் இவங்க பிள்ளைகளை சேர்த்து படிக்க வச்சுருக்காங்க. ஆனால் நமக்கு என்ன சொன்னாங்க, hindi தெரியாது போடான்னு சொல்லிட்டு நம்மகிட்ட பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த கும்பல் இது. அப்படி தானே? நீட்டு எக்ஸாமுக்கு எதிராக பயங்கரமான பிரச்சாரத்தெல்லாம் போன எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்து கட்டமைச்சு பெரிய லெவலில் பண்ணியிருந்தது இந்த சிவகுமார் குடும்பமும் ஒன்று. அதில் மறக்க முடியாது. இதில் அதில் நான் அதில் வந்து நான் வந்து ஒரு குழந்தைய கூட இப்போ வந்து டாக்டர் ஆக முடியலன்னு கதர்னார். ஒரு ஒப்பாரி வச்சார். கதர்னார்ல ஒப்பாரி வச்சுட்டு இருந்தார் சூர்யாவும் ஜோதிகா. அந்த கும்பல் வந்து ஒப்பாரி வச்சுது. உண்மையிலே நடந்தது என்ன தெரியுமா? ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மார்க் எடுத்த, பழைய கணக்குப்படி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மார்க் எடுத்த ஒரு மாணவனுக்கு அந்த வந்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் காலேஜில் தானாகவே இடம் கிடச்சிரும். அந்த மாதிரி கவர்மெண்ட் காலேஜில் இடம் கிடைச்ச மாணவனை இவங்க போய் நான் உங்களுக்குள்ள உதவி செய்கிறேன்னு செய்வாங்க. அது என்னதுக்கு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபா பதினையாயிரம் ரூபா செலவு பண்ணுறதை ஒரு பெரிய சாதனையாக சொல்லி அந்த குழந்தைய நான் தான் படிக்க வச்சு டாக்டர் ஆக்கணும்னு சொல்லி ஊரை ஏமாத்துறதுக்கான ஒரு நாடகமாக அதை பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து அகரம் ஃபவுண்டேஷன் ஒன்றை பயன்படுத்திட்டாங்க. மோசடி ஃபவுண்டேஷன் அது. இந்த மாதிரி வச்சு ஊரை ஏமாத்திட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே இன்னைக்கு நீட்டு எழுதி கவர்மெண்ட் கால ஸ்கூலில் படித்த நீட் எழுதி பாஸ் ஆன ஏராளமான மாணவர்கள் இருக்காங்க அடித்தட்டில். இவர் வந்து யாருக்கிட்ட எங்கே போய் படம் எடுத்தார்? இது நான் இருளர் குறும்பர் சமுதாயத்தை பற்றி படம் எடுக்கிறேன்னு சொல்லி அதுக்கு இருளர் சமுதாயம் பேர் வச்சாங்க. சரி வச்சுட்டு போங்க. ஆனால் அந்த சமுதாயத்தில் உள்ளவங்கெல்லாம் இப்போ வந்து நீட்டில் பாஸ் ஆகி கவர்மெண்ட் காலேஜில் இடம் கிடைக்குது ஒன்று ரெண்டு பேருக்கு, மிச்சம் உள்ளவங்களுக்கு இடம் கிடைக்காம இருக்குது. அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் டாக்டர் ஆக்கலாமே. ஏதாவது உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி ஏதாவது தனியார் கல்லூரியில் கொஞ்சம் நன்கொடையை கொடுத்து உங்கள் படிப்பு செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தனியார் க எம்பிபிஎஸ் காலேஜுகளில், அதில் சேர்த்து நீங்கள் டாக்டர் நிறையா உருவாக்கலாமே. இது வரைக்கும் எத்தனை உரு எத்தனை பேரை உருவாக்குறாங்கன்னு கேளுங்க, ஜீரோ. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது வந்து தஞ்சை பெரிய கோயில் கட்டினது பதிலாக ஆஸ்பத்திரி கட்டியிருக்கலாம். நீங்கள் வந்து கோயிலுக்கு நன்கொடை கொடுக்கறத பதிலாக நீங்கள் வந்து மருத்துவ சிகிச்சை பண்ணலாம், இல்லை கல்விக்கு நீங்கள் உதவலாம். இப்படியெல்லாம் அந்த தருமபத்தினி ஜோதியை இதை மாதிரி சொல்லிக்கிட்டு அலைஞ்சுது. இதனுடைய இது என்னன்னா, இந்த கங்குவா படத்துக்கு ரிலீஸ் ஆக டேட்டெல்லாம் அனௌன்ஸ் பண்ணி இறுதி கட்டத்துக்கு வரும்போது இதை பற்றி ஒரு பெரிய பிரச்சாரம் வந்து சமூக வலைத்தளங்களில் முன்னெடுக்கப்பட்டது. வெளியே வந்துச்சு, பெரிய பிரச்சாரம் வந்துச்சு. அதில் என்ன தெரியுமா சொன்னாங்க, நீங்கள் இதில் போய் இரநூறுவா முந்நூறுரூவா டிக்கெட் எடுக்க பதிலாக ஏதாவது பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்கு ரப்பரு பேனா நோட்டு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாமே, எதுக்கு நான் அந்த பணத்தை அங்கே கொண்டு கொடுக்கணும்னு அவன் அவன் இஷ்டத்துக்கு வீடியோ போட ஆரம்பித்தாங்க. சோசியல் மீடியாவில் வைரல் ஆச்சுது. அதுவும் இந்த படம் தோல்விக்கு ஒரு காரணம். நீங்கள் சர்ச்சைக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை நீங்கள் இது பண்ணின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நியாயம். நீங்கள் உங்களுடைய மதம் எது? முஸ்லீம் மதம். நீங்கள் வந்து இந்த மாதிரிப்பட்ட இதுக்கெல்லாம் செலவு பண்ண முஸ்லீம் மதத்துக்குன்னு நீங்கள் கொண்டு தசம பாதங்கிற மாதிரி இன்னொரு பாகம்னு சொல்லிட்டு அங்கே நன்கொடைங்கிற பேரில் கொடுத்து நிறைய செலவு பண்ணுறீங்களே, அதை நீங்கள் ஏழை பாழைகளுக்கு கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி கல்விக்கு கொடுங்க, மசூதி கட்டிட்டு அலைகிறீங்களே, எதுக்கு மசூதி கட்டிங்கன்னு சொல்லிங்கன்னா நியாயம். ஆனால் டார்கெட் என்னது? ராஜராஜன் கோவில், தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில். அங்கே போய் இந்த அம்மா வந்து ஆரம்பித்தாங்க. இப்போ அதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தமாக வந்து கங்குவாவுக்கு சங்கு ஊதிட்டாங்க. நன்றி, வணக்கம்.